இங்க வா ராதா, இங்க வா, இங்க வா, அதை தர்றேன், மெடிக்கல் வாங்குறோம், இங்க வா.
என்ன ரூப்பு தர வந்து
செல்வராஜம்மா, இந்த பிள்ளை நானும் பேசுறேன்னு நினைக்காதீங்க.
சரி.
உண்மைக்குமே ராதா செல்வி யார் தெரியுமா?
யாரு?
எனக்கு வந்து சித்தி,
என்னையா சொல்ற?
நான் வந்து மயன்.
அப்படியா?
தண்டி மயம் வச்சிருந்தாலும் மழை இதுல பெய்யும் முதல்ல.
நீ சித்தின்னே எனக்கு தெரியும், ஆனா எத்தனை சித்தப்பனை கொண்டவன்னு எனக்கு தெரியும்.
சாரா ஏய் ஆறா யூடியூப்பை கட் பண்ணுங்க, நீ நல்லா இருப்பி அண்ணே. நீ கழுவி கழுவி ஊத்தி அண்ணே, அதை தயவு செய்து இந்த சீனை மட்டும் எடுக்காதீங்க, வேண்டாம்.
எது
நான் பல்ட்டி அடிப்பேன், திடீர்னு பாவடை அவுப்பேன், கட் பண்ணிருங்க.
யாரு பாக்குறது? நீ பாவடை வந்து யாரு பாக்குறது? கோயில்ல மண்ணவர் திருத்திர பாத்துக்க. எடுங்க மேலும் அடிங்க தாளும், இனிதான் நாட்டாக்க ஆரம்பம்.
எடுங்க மேலும் அடிங்க தாளும் இனிதான் நாடகம் ஆரம்பம்.
பாடுற பாட்ட காதுல போடு, கேட்டாதாண்டா உருப்படு நாடு. நாடு முன்னேற பாடுபடு, நாடு முன்னேற பாடுபடு. தாம் தரிக்கிட தின் தரிக்கிட தாம் தரிக்கிட தானா, தாம் தரிக்கிட தின் தரிக்கிட தாம் தரிக்கிட தானா, தானே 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 நானே.
எடுங்க மேலும் அடிங்க தாளம் இனிதான் நாடகம் ஆரம்பம். என்னையா இருக்கு அதுல குளுக்குற கடந்து?
இல்லாதவனை எப்படி வாங்க, நீங்க தான் 76வது புருஷனா? ஏ வாமா, நீ சங்கத்திலே நீ தான் பெரிய சொரட்டை, வா.
தொட்டு தொட்டு ஆடாதடா, எடுவட்ட பையல.
ஏன்
எவ்வளவு கண்ணிய கட்டுப்பாடோட ஆடுறேன் நான்? ஏதாவது தவறு ஆடணும்னாப்பா கைய வைக்கிறான் மேல,
யாருப்பா சப்போர்ட்டு?
நாக்க வந்து போறவனே.
அப்படி நீங்க 92வது புருஷனா? மூடிக்கிட்டு உக்காந்துரு. மண்டை மேல கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்ட அதுல ஓட்டு,
மண்டை மேல கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு,
மண்டையில கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்ட அதுல ஓட்டு.
மண்டையில
என்ன பப்புனுக்காரன் உயிரை கொடுத்து ஆடுற?
போட்டியா? ஏமா அவன் உயிரை கொடுத்து ஆடுற, நீ நல்லா ஆடு.
சித்தி.
அண்ணே நீ சொல்லி வச்சுக்கோங்க, நான் சித்தியை உண்மைக்குமே சொல்றேன்.
கேளுங்கண்ணே, எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னு அண்ணன் நீங்க தானே கேட்கணும்.
நாடகத்துக்கு வா.
அண்ணே உங்க பாடியை வச்சு உன்னை ஆளை க்ளோஸ் பண்ணணும்னே. அண்ணே, எனக்கு ஒரு ஜீவன் இருக்குடா, தொட்டு ஆடுறதுல அடிக்காம ஆடுற மானம்.
இல்லை, நான் உன்னை வந்து சித்திரா பண்ண விரும்பல. ஏன் தெரியுமா? ராதா செல்வி 2 மாதம் சென்னையா இருக்கு. அல்லனாலும் ஆளு ராதா அழுத்தமான ஆளு.
ஆளானாலும் ஆளு இவ அழுத்த அழுத்த வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குடி மாறாதடி. என்ன என்னையாச்சு? ஆஹா,
தண்ணிய போடு.
போடுற தனியா
தண்ணிய போடுறியா?
சிங்கிள் பர்ஃபார்மன்ஸ்.
சிவனேன்னு
தனித்தனியா போடுங்க.
ஆமா,
ம்.
சிவனேன்னு சித்தாள் வேலைக்கு போயிருந்திருக்கலாம்.
ஏன்
ஏமா அங்க கொத்தனார் மட்டக்கம் பெருசா வச்சிருப்பாருமா, நீ வேற.
இதை முடிக்கிட்டு உட்கார்றாரு.
அப்புறம் அதை பார்த்துட்டு மறுபடியும் இங்கே நீ வரணும், அதையும் பார்த்துக்க.
மட்டக்கம்பு பெருசா இருந்தா கூட பரவாயில்ல ரமேஷ், கட்டடம் ஒரு சாச்சுன்னா தூக்குண்டை விட்டு தொங்க விட்டு பாப்பாப்புல வேதனை தட்டுவா.
ஆ ஆ
ஆனா இந்த கட்டடம் நிறைய இடத்துல பெண்டாவே இருக்கு பாத்தியா?
ஆ அடே அப்பா,
பழைய புதுக்கோட்டை ஆதி காலத்து அலங்கார மாளிகை, பழைய மாளிகை.
ஆமா ஆமா. ம்,
நம்ம சிங்கிள் பர்ஃபார்மன்ஸ்.
பழசுதாயா நல்லா இருக்கும் ஜெய்யா.
எனக்கு என்னமோ ஓ மேல ஒரு சந்தேகமா தான் இருக்குது.
போடியா. நான் இல்லப்பா, அது வேற ஆளு.
இப்படி சொல்ற ஆள் தான் முத ஆளா போறீங்க.
ஆ ஓகே.
அதனால தந்தானே தானே தன்னேனா தன்னே தன்னேனா தன்னே தந்தானே தானே தன்னானா தந்தானா என்னவோ என்னவோ ஒய்.
ஹேய் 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 ஹேய், அடி என்னவோ என்னவோ.
அட செவ்வந்தி பூ முடிச்ச சின்னத்தா சரி என்னத்தா நீ சித்தாத்தோ எந்திரிச்ச சொல்லத்தா முத்து பல்லத்தா அட என்னவோ என்னவோ ஒய்.
ஹேய் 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 ஹேய், அட என்னவோ என்னவோ.
கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி.
பல்லாங்கோலி ஆட வாட்டி
அடி வல்லாங்கோலியாட வாடி,
என் மேல பொல்லாங்க சொன்ன போன வழி போட்டி.
அடி வல்லாங்கோலியாட வாடி வாடி வாடி.
ஊரு எனக்கு ராதா
புதுக்கோட்டையா ஊரு உனக்கு ராதா செல்வி பேரு. ஆத்தாடி, அது சொன்னது சரியாத்தான் போச்சு. கட்டடம் பெண்டா தாயா இருக்கு.
இந்த நெளிஞ்சிருக்குமே.
ஆமா ஆமா.
மணியாசு இருக்கா? யாராச்சும் மணியாசு வச்சிருக்கீங்களானே? குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா,
குத்தடி குத்தடி செயலக்கா, அடி குனிஞ்சு குத்தடி செயலக்கா,
உன் பந்தலிலே பாவக்கா தொங்கு தடி லொல்லக்கா.
அடி வந்தலில வாவக்கா தொங்குதடி லோலக்கா. அடி குத்தடி குத்தடி செயலக்கா, குனிஞ்சு குத்தடி செயலக்கா, பந்தலில பாவக்கா தொங்குதடி. என்னம்மா இது ஆட்டாயா? என்னையா கேலியா?
ஐயா பழைய செருப்பு வச்சிருக்கீங்களா?
அடி குனிஞ்சு குத்தடி செயலக்கா. எடுத்துக்கிட்டு எரிஞ்சு அவன் எப்படி பல்ட்டி அடிச்சேன்? அது மாதிரி அடிக்காம நீ பறவை மாதிரி பறந்துக்கிட்டு இருக்க. பல்ட்டி அடிக்காம உன்னை விட மாட்டேன், அதையும் பாத்துக்க. ஏ நீ யூரியா விளக்கியா? குத்தடி குத்தடி செயலக்கா, குனிஞ்சு குத்தடி இலக்கா பந்தல பாவக்கா தொங்குதடி லோலக்கா.
நான் உன்னைய விட மாட்டேன்டி. தனியாமங்கலம் காசு சும்மா இருக்கு ஏன்டி ஒப்பமால. நீ தலையை மட்டும் பாரு, உன் பல்லு தெரிச்சிரும். முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முப்போடி தேவர்களே,
முந்தி முந்தி விநாயகரே முப்பத்து முக்கோடி தேவர்களே,
வந்தமை வந்தமை தந்தோமையா, வந்தனம்
வந்தனம் வந்தனம் தந்தோம் ஐயா,
வந்தனம் வந்தனம் வைத்தோமையா, வந்தனம் வந்தனம் வைத்தோமையா. புத்தியுள்ள சிவகுருவே நித்தம் பணிந்தே வணக்கமையா, புத்தியுள்ள சிவகுருவே நித்தம் பணிந்தே வணக்கமையா.
வந்தோம் வணக்கம் ஐயா.
பக்தியுடனே உனை பணிந்தேன் எமக்கு வெற்றியை தாரும் ஐயா, எமக்கு வெற்றியை தாரும் ஐயா.
முந்தி முந்தி விநாயகரே முப்பத்து முக்கோடி தேவர்களே. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. அடி முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னாலு.
ஏப்பா தங்கராஜ், இதே மாதிரி அந்த பிள்ளை செய்யணுமா? ஆஹா.
கடவுளே, நான் சொல்லி கொடுத்த ஆட்டத்தை சோழங்குடி தங்கராஜ் அப்படியே ஆடினதுக்கு மிக்க மகிழ்ச்சி. பாப்பா காதல் பண்ணுவோம். என் கரகமே தூக்குனதுல என் கரகமா நான் கரகத்தை தூக்க கடவுளே. ஆமா தம்பி கொஞ்சம் எக்கோ ஐயா. ஐயா சாமி, சாமி அழைக்க போற அக்கா. ஆமா, தனியாமங்கல கிராமத்தார்கள் நல்லா இருக்கணுமா? ராதாச்செல்வி காலை தூக்கி கரகத்தை தூக்க போறேன். கடவுளே, அம்மன் பேர் என்னப்பா? மங்கள சுந்தரி ஆத்தா. என் அன்பு பொதுமக்கள் எல்லாம் நல்லா வச்சுக்கடி. நம்ம ஆத்தா, நான் கரகத்தை தூக்கணும். நான் கரகத்தை தூக்கணும்னா மழை பொத்துக்கிட்டு ஊத்தேன்.
சாமியை கூப்பிட போறியா?
ஆமாடா,
நீ கூப்பிட்டா உன் புருஷனே வர மாட்டான், சாமியா வரும்.
போ இப்படிப்பா. காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுத்து, கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுத்து,
காமாட்சி அம்மானுக்கு கரகம் எடுப்பேன், இந்த கருமாரி அம்மானுக்கு கரகம் எடுப்பேன்.
அந்த காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுத்து, கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுத்து, கரகமடி கரகம் பூ கரகமடி கரகம் கரகமடி கரகம் எங்க ஆத்தாவ கரகம்.
அடி கரகம் அடி கரகம், காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுப்போம், இந்த கருமாரி கரகம் எடுப்போம். கரகமுன்னா கரகம், இது காமாட்சி அம்மா கரகம். கொண்ட மேல கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
ம்,
எப்படி ஆடிச்சு நடனம் அங்க? நல்லா ஆடிச்சு இல்ல?
நீ ஆடின மாதிரி ஆடிடுச்சு.
இப்படி ஆடினாத்தே நமக்கு ஒத்துழைப்பு சரியா இருக்கு.
ஆமா.
ஒத்துழைப்பு மட்டும் கொடுக்கலன்னா வாழ்க்கையில ஒண்ணும் பண்ண முடியாது. ஒத்துழைப்போட ஒத்துழைப்பா வேலையை பார்க்கணும்ல.
சொல்லுங்க.
கண்ணே ராதா, நீங்க சித்தியாக இருந்தாலும் அந்த ஸ்கிரீனுக்கு
சாணியை தள்ள வச்சுட்டு ராதா மாதான்ருவேன். சொல்றா.
அங்கிட்டு தான்.
சரி.
இங்க வந்து நீ வந்து நீ காதல் மாதிரி பண்ணு, நான் ஏத்துக்கிறியா?
ஆமா, பண்ணுவேன் பண்ணு பண்ணு.
கூட சேர்ந்து ஒழுக்கமா பண்ணு.
என்னடா 30 நாள் 30 பப்பனோட காதல் பண்ணும்போது உன்னோட பண்ண மாட்டேன் நான் சொல்றேன்.
அப்ப நான் உனக்கு 30ல ஒரு ஆளுதான்.
யாருக்கு தெரியும்?
பாத்தீங்களா, கடைசியில பப்புனு கடை கிளம்ப போல இப்படித்தே இவன்ட்டு பவுடர் சமயம் ஓடி போயிடுறேன்.
ஆமா.
உன் மூஞ்சி காதல் சொல்லவா, கூட ஒத்துழைக்கணும், உன் முட்டையை கடிச்சு. என்னுடைய காதல் எப்படி பாத்தீங்கன்னா, தானா வந்த சந்தனமே.
தானா வந்த சந்தனமே.